எனக்கு தெரிந்த ஒரு ஐயா ஒரு காரியத்தை சொன்னாங்க. அவர் ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு வியாபாரம் செய்கிறவர். ஆண்டவர் மேலே ரொம்ப அன்பு விசுவாசம் உள்ளவர். ஒரு முறை அவர் வியாதிப்பட்டார். வியாதினால் அவருடைய சரீரம் பாதிக்கப்பட்டு அவருடைய சரீரத்தில் இருக்கிற முக்கியமான உறுப்பை பாதிக்கப்பட்டு விட்டார். ஆஸ்பத்திரியிலே பல நாட்கள் இருந்தார். பல நாட்கள் ஆஸ்பத்திரியில் வைத்து அவரை கவனித்தார்கள். வியாதி அதிகமாகி அதிகமாகி மரணப்படுக்கையில் ஆகிவிட்டார். டாக்டர் சொன்னாங்க, இதுக்கு மேலே மருந்து இல்லை, இவங்களை நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்பதற்கு, மருத்துவம் செய்வதற்கு இதுக்கு மேலே மருந்துகள் இல்லை, எல்லா விதத்திலும் நாங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். அதனால் வியாதி அதிகமாகி அவருடைய சரீர உறுப்பை பாதிக்கப்பட்டு இனி பிழைப்பதற்கு வழி இல்லை என்று சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். அவர் தன்னுடைய வேத புஸ்தகத்தை ஆஸ்பத்திரியில் தன் படுக்கையின் அருகிலே வைத்திருந்தார். தினமும் காலையில் வாசிப்பார், நேரம் கிடைக்கும் பொழுது வாசிப்பார். ஆண்டவர் மேலே அன்புள்ள விசுவாசம் உள்ள சகோதரர். குடும்பத்தாருக்கு ரொம்ப துக்கம். எல்லாம் இவ்வளோ பணம் செலவு பண்ணி இவ்வளவு நம்ம மருத்துவம் செய்தும் மருத்துவம் கைவிட்டு விட்டதே, என்ன செய்வது என்று அந்த செய்தி இவருக்கு சொல்லப்பட்டது. அன்றைக்கு காலையில் அவர் எழுந்து வேதத்தை வாசித்தார். அவர் ஆண்டவர் மேலே அன்பும் வேதத்தின் மேலே பாசமும் உள்ளவர். அதனால் வழக்கத்தின்படி காலையில் எழுந்து வேதத்தை வாசித்தார். மருத்துவர்கள் சொன்ன செய்தி ஒரு பக்கம், அவருடைய சரீரம் பாதிக்கப்பட்டு வியாதிப்பட்டு வேதனையோடு இருக்கிறது ஒரு பக்கம். இந்த ரெண்டுக்கு நடுவில் வேதத்தை வாசித்த பொழுது ஆண்டவர் என்னோடு பேசட்டும் என்று வேத வசனத்தை அன்னைக்கு தியானித்தாராம். அப்பொழுது ஆண்டவர் ரெண்டு வசனத்தை கொண்டு அவரோடு பேசினார். 118ஆம் சங்கீதம் 17, 18 வசனங்கள். 118ஆம் சங்கீதம் 17, 18 வசனங்கள். அதை வாசிக்க கேட்போம்.
நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை.
நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த ரெண்டு வசனத்தை கொண்டு ஆண்டவர் பேசினாராம். நான் சாக மாட்டேன், நான் சாகாமல் பிழைத்திருப்பேன். டாக்டர் சொல்றாங்க இனி அவர் பிழைக்க முடியாது. மருத்துவம் சொல்லுகிறது இனி அவர் பிழைக்க முடியாது. எல்லா மருத்துவம் செய்து ஆகிவிட்டது, இனி பிழைக்க வாய்ப்பில்லை.
ஆண்டவருடைய வசனத்தை கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார், சாகாமல் நீ பிழைத்திருப்பாய், என் செய்கைகளை விவரிப்பாய். அவர் வசனத்தை அப்படியே விசுவாசித்தார். நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை எல்லாருக்கும் சொல்லுவேன், அவர் என்னை குணமாக்கினார் என்று சொல்லுவேன். கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும், அவர் என்னை தண்டித்தார், என்னை சரிப்படுத்த, என் குறைகளை சரியாக்க என்னை தண்டித்தார். ஆனால் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. மரணம் என்னை மேற்கொள்ளாது. சாவுக்கு ஆண்டவர் என்னை ஒப்பு கொடுக்கவில்லை. அவர் ஒப்பு கொடுத்தால் தான் மரணத்துக்கு என் மேல் அதிகாரம் உண்டு. அவர் ஒப்பு கொடுக்காத பட்சத்தில் மரணம் என்னை மேற்கொள்வதில்லை. அவர் மரணத்தை ஜெயித்தவர். இந்த வசனத்தை கொண்டு ஆண்டவர் பேசினார். இந்த வசனத்தை வாசித்து வாசித்து துதிக்க ஆரம்பித்தாராம். ஆண்டவரே, நான் சாகாமல் பிழைத்திருப்பேன், உம்முடைய செய்கைகளை எல்லாருக்கும் சொல்லுவேன், உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எனக்கு வெகுவாக என்னை தண்டித்து சரிப்படுத்தி நீர் ஸ்தோத்திரம். என்னை சாவுக்கு நீர் ஒப்பு கொடுக்கவில்லை. சாவு என்னை நெருங்காது, மரணம் என்னை மேற்கொள்ளாது. நீர் எனக்கு சாவுக்கு ஒப்பு கொடுக்காதபடி எனக்கு ஜீவனை தருகிறீர். இந்த வசனத்தை சொல்லி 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 துதித்து கொண்டே இருந்தார். இந்த வசனத்தை சொல்ல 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 என்ன நடந்தது? வசனம் வல்லமை உள்ளது, வசனம் ஜீவன் உள்ளது. அந்த வசனத்தை சொல்ல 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 சரீரத்தில் சுகமுண்டாக ஆரம்பித்தது. மரணக்கட்டுகள் மாற ஆரம்பித்தது, பலவீனங்கள் விலக ஆரம்பித்தது, செயலற்று போன உறுப்பை செயல்பட ஆரம்பித்தது, சரீரத்துக்குள்ளே மாற்றம் உண்டாக ஆரம்பித்தது. டாக்டர்கள் வந்து பார்த்தாங்க, அவங்களுக்கு மூளை குழம்பி போச்சு. என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு? முன்னால ரிப்போர்ட்டை பார்த்தா இந்த ஆள் பிழைக்க வாய்ப்பு இல்லை, அவருடைய சரீர உறுப்பெல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டாரு, இனி அவ்வளவுதான் என்று நினைத்தோம். இப்ப திரும்ப அதை உயிர் பெறுகிறது, திரும்ப செயல்படுகிறது. என்ன நடக்கிறது? அவர் சொன்னார் சந்தோஷமா, என் கையில வல்லமுள்ள வார்த்தை இருக்கிறது, இந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு, ஜீவன் உண்டு. இந்த வசனத்தை கொண்டு ஆண்டவர் என்னோடு பேசி இருக்கிறார். என்னை சாவுக்கு அவர் ஒப்பு கொடுக்கவில்லை. இப்பொழுது மரணம் என்னை நெருங்காது, நான் பிழைத்திருப்பேன். அந்த வசனத்தை சொன்னார். டாக்டர்களை ஆச்சரியப்பட்டு குழம்பி போனாங்க. நல்ல சுகத்தோடு வீட்டுக்கு வந்துட்டார், நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார். மரணம் அவரை நெருங்கவில்லை. வேத வசனம். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சும்மா பேருக்காக வாசிக்காதங்க. காலையில் எழுப்பி ஒரு அதிகாரம் வாசிக்கணும், வாசித்தரணும், அவ்வளவுதான் என்பதற்காக அல்ல. அதுக்குள்ளே உயிர் இருக்கிறது.
அது ஒரு வல்லமை உள்ளது. ஆண்டவர் அதிலிருந்து உங்களோடு பேசுவார். ஜெபத்தோட முடிந்த முழங்காலிலே நின்று இந்த வசனத்தை வாசித்து ஜெபித்து பாருங்கள். அந்த வசனம் உங்களை புது மனிதனாய் மாற்றிவிடும். இந்த வசனம் உங்களுடைய காயங்களை நீக்கி உங்களை ஆறுதல் படுத்திவிடும். இந்த வசனம் உங்களுடைய நோய்களை விலக்கி உங்களை சுகமாக்கிவிடும். இந்த வசனம் மரித்து போன சரீரத்தை உயிர் பெற செய்துவிடும். இந்த வசனம் உங்களுடைய பாவ வாழ்க்கையை மாற்றி பரிசுத்தமாக்கிவிடும். இந்த வசனத்தை தியானிக்க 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 உங்களுடைய வாழ்க்கை புதிதாய் மாற்றப்பட்டு விடும். பயத்தை அது விலக்கிவிடும். வசனம் வல்லமை உள்ளது. வசனம் ஜீவன் உள்ளது. யார் என்னை விடுதலையாக்குவார்? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என் பிள்ளைகளே, என் வசனம் உங்களை விடுதலையாக்கும். நீங்க இதை வாங்கி வாசித்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாய் மாறிவிடும். ஏனென்றால் 2 தீமோத்தேயு 3:16 சொல்லுகிறது, இந்த வேத வசனம் தேவனால் அருளப்பட்டிருக்கிறது. இது மனிதனால் உண்டான வார்த்தை அல்ல. தேவன் தம்முடைய வார்த்தைகளை மனிதர்களை கொண்டு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இது தேவனுடைய வார்த்தை என்று அழைக்கப்படுகிறது. இந்த வசனம் வல்லமையும் ஜீவனும் உள்ளது. தினமும் கருத்தா நீங்க தியானித்து அந்த வசனத்தை வைத்து ஜெபித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில நிறைய விடுதலைகள் உண்டாவதை பார்ப்பீங்க. உங்க லைஃப்ல விடுதலைகள் உண்டாகும். பயத்திலிருந்து விடுதலை, சோர்விலிருந்து விடுதலை, பலவீனத்திலிருந்து விடுதலை, உங்களை வேதனைப்படுத்துகிற அந்த துக்கத்திலிருந்து விடுதலை. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை நீங்கள் உணர முடியும் இந்த வசனத்தை தியானிக்க தியானிக்க. யார் எனக்கு விடுதலை தருவார்கள் என்று ஏங்குகிறீர்களா? தேவன் உங்கள் கையில வேத புஸ்தகத்தை தந்திருக்கிறார். அதை வாங்குங்க, தினமும் அதை வாசிங்க, அந்த வசனத்தை சொல்லி ஆண்டவரை துதிங்க, செபிங்க, விடுதலை உண்டாவதை பார்ப்பீர்கள். கடைசியாக மூன்றாவது, நம்முடைய விடுதலைக்காக தேவன் வைத்திருக்கிற இன்னொரு காரியம் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அங்கே விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாகிற விடுதலை, வேத வசனத்தினால் உண்டாகிற விடுதலை. இங்கே ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியானவரை தேவன் இந்த உலகத்தில் நமக்காக அனுப்பினார்.
யோவான் 14ஆம் அதிகாரம் 16ஆம் அதிகாரங்களில் இயேசு பேசும் பொழுதெல்லாம், நான் போவது நல்லது, நான் போனால் தேற்றரவாளனாகிய ஆவியானவர் வருவார். அவர் வர வேண்டியது அவசியம். அவர் ஆறுதல் படுத்துகிறவர், விடுதலை தருகிறவர், வழி நடத்துகிறவர். நான் உங்களோடு இருப்பதை போல் ஆவியானவர் உங்களோடு இருப்பார். அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது என்ன நடக்கும்? விடுதலை உண்டாகும். ஆவியானவர் எங்கோங்க விடுதலை. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை வரும் பொழுது நம்மை பலவீனப்படுத்துகிற கட்டுகள் அறுக்கப்பட்டு விடுதலை உண்டாகும். பாவ பலவீனம், சில பாவத்தை விட முடியவில்லை, பாவம் தொடருகிறது. நான் ஜெபித்து பார்க்கிறேன், வேதத்தை தியானித்து பார்க்கிறேன், முடியவில்லை. ஆனால் ஆவியானுடைய வல்லமை வரும் பொழுது அவர் நெருப்பாக இறங்கி வருவார், அக்னியாக இறங்கி வருவார். அந்த அக்னிக்கு முன்பாக பாவ கட்டுகள் தெரிபட்டு விடும். ஒரு விடுதலை உங்களுக்குள்ளே உண்டாகிவிடும். அந்த பரிசுத்தாவின் வல்லமை வரும் பொழுது பிசாசின் கட்டுகள் அறுக்கப்பட்டு விடுதலை உண்டாகிவிடும். அந்த பரிசுத்தாவியானுடைய வல்லமை உங்களுக்குள்ளே வரும் பொழுது உங்களுடைய சரீரத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிற உறுப்புகள், அந்த பலவீனங்கள் நீங்கி விடுதலை அடைந்து புதிதாய் மாற்றப்பட்டு விடும். அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு அந்த வல்லமை உண்டு. அந்த வல்லமையின் பிரசன்னம் இந்த இடத்தை சூழ்ந்திருக்கிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.